சிவகங்கை என்ற ஒரு சிற்றூரில் வசித்தார் அருண். அவர் சிறு வயதிலிருந்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று கனவு கண்டவர். ஆனால் அவரின் குடும்பம் மிகவும் எளிமையான நிலைமை கொண்டது. அருணின் தந்தை பானைகளை தயாரிக்கும் ஒரு குயவர். அவரின் வருமானம் குடும்பத்தை காப்பாற்ற மட்டுமே போதுமானதாக இருந்தது. அருண் பள்ளிப்படிப்பில் மிகவும் தேர்ந்தவராக இருந்தார். ஒருநாள் பள்ளியில் நவீன தொழில்நுட்பம் பற்றிய திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று ஒரு போட்டியை அறிவித்தார்கள். அருணுக்கு இது தன் திறமைகளை வெளிக்காட்டும் சிறந்த வாய்ப்பாக தோன்றியது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், திட்டத்தை உருவாக்க உதவிகளும் பொருட்களும் வாங்க அருணின் குடும்பத்திற்கு போதுமான வசதி இல்லை. இதை அறிந்த நண்பர்கள், இந்த போட்டியில் கலந்து கொள்ள வேண்டாம். அது நமக்கு போதுமானதல்லென்று கூறினர். ஆனால் அருண் மனதில் உறுதி கொண்டு, கஷ்டம் இருந்தால்தான் வெற்றியின் மதிப்பு தெரிய வரும் என்றார். அவருடைய திட்டத்தை உருவாக்க தாம்பாளங்கள், பழைய கம்பிகள் போன்ற வீணான பொருட்களை சேகரித்து தொழில்நுட்ப மாடல் ஒன்றை உருவாக்கினார். இரவு முழுக்க வேலை செய்துவிட்டு பள்ளியில் அதை சமர்ப்பித்தார். போட்டியின் முடிவில் எல்லோரையும் பிரமிக்கச் செய்யும் வகையில் அருணின் மாடல் தேர்வு செய்யப்பட்டது. அவர் முதன்மை பரிசாக ஒரு புதிய பாடநெறி கற்றலுக்கான வாய்ப்பை பெற்றார். இந்த வாய்ப்பு அவரின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிட்டது. இன்று அருண் ஒரு பெரிய தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைமை விஞ்ஞானி. அவரின் கதையை பற்றி கேட்கும் ஒவ்வொருவருக்கும் அவர் சொல்வது ஒன்றே ஒன்று. கஷ்டங்கள் தற்காலிகம் தான், ஆனால் அவற்றை கடந்து செயல்படுதல் வெற்றிக்கு நிச்சயம் வழிவகுக்கும். கஷ்டங்களைப் பார்த்து பின்வாங்காமல், நம்முடைய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம் நம்மை வந்தடையும் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.